வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நேற்று நைட் நல்ல மழைங்க. ரோட்டில் பாருங்கள், தண்ணி தேங்கின்னு இருக்கு. நல்லா மழை பெஞ்சிருக்கு. கார் அவ்வளோ அழுக்காக இருந்துச்சு, க்ளீனாக இருக்குது கார் இப்போது. மழை பெஞ்சா அதை சுத்தம் பண்ணிக்கும். அப்புறம் ரோடை காமிக்கிறேன் பாருங்கள். மழை தண்ணி தேங்கியிருக்கு, நல்லா நனைஞ்சிருக்கு. Right, okay. பால் வாங்கணும், அவல், கடுகு என்னமோ வாங்கணும் சொன்னாங்க, வாங்கி வந்துடலாம். ஆனால் காலைல வெயில் சுரின்னு அடிக்குது. வணக்கம்மா, வணக்கம்மா. டீ சாப்பிட்டீங்களா? ஓகேம்மா. ஆனால் வெயில் காலைல சுரின்னு அடிக்குது, ஆனால் வெயில் தெரியல, ஏன்னா நல்லா மழை பெஞ்சிருக்கு. அப்பா நல்லா சில்லுன்னு. வீட்டில் ஒரே வேர்த்து கொட்டிச்சு. மேலே போய் துணி காய போட்டு வந்தது, சில்லறை சாமான் பண்ணு அப்படி வேர்த்து கொட்டிச்சு. வெளியே வந்தாலும் சில்லுன்னு இருக்கு. ஓகே. எங்கள் ஏரியாவில் பெரிய ஹோட்டல் தான் அராஃபத். அதாவது பிரியாணி, சிக்கன் 65, இந்த என்ன சொல்லுவாங்க, நல்லா கிடைக்குங்க. மணி கிட்ட இவ்வளோ ஆயிடுச்சு, இன்னும் கடையை திறக்கலையே. இங்கே அவல் இங்கே மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது. வணக்கம் தம்பி, இப்போ கடை திறக்க போறியா? அவல் இங்கே இருக்கா, அந்த கடையில் இருக்கா? ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வரட்டா? சரி, கடை மூடி இருக்கு. ஆ அடி ஏம்மா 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 ஏம்மா.
அது அரை கிலோ மாவு ரெண்டு கொடுங்க.
பாடி முருகா. ஒரு பால் இருக்குது, ஏற்கனவே வீட்டில் ஒரு பால் இருக்குது. ஒரு பால், ஒரு அரை கிலோ மாவு, ஒரு கடுகு பாக்கெட். அவல் நம்மக்கிட்ட இருக்கு. அவல் காமிங்க.
ஆ இருக்கு.
வெள்ளை அவலா சிகப்பு அவலா? கடை மூடி இருக்காங்க.
ஒரு கிலோ வாங்கி சீப்பாக தரேன்.
என்னது நீங்கள் வேறு, அவங்க கொஞ்சம் இது என்ன இவ்வளோ பெருசார்ண்ணா, ஒரு கால் கிலோ வாங்கி வர சொன்னாங்க குழந்தைக்கு.
அவ்வளோ தானே.
இல்லை இவ்வளோ வாங்கிட்டு போனாங்க.
டப்பாவில் போட்டு அப்பப்போ கொஞ்சம் ஊற போட்டு கொடுங்க.
ஆ போதும் போதும்.
கால் கிலோ போதுமா?
அது ஓப்பன் பண்ணுமா?
ம்.
சரி, கால் கிலோ எவ்வளோது?
கால் கிலோ 40 ரூபா.
வெள்ளை அவல் தானே?
ஆமாம் ஆமாம்.
ஆ, ஒரு கால் கிலோ கொடுங்க. ஒரு கடுகு வந்து சின்ன கடுகா பெருசு பெருசாக இருக்கா?
மீடியம் இதான் ஒரிஜினல் கடுகு.
சரி, சின்ன சின்ன கடுகாக கேட்பாங்க. தக்காளி இன்றைக்கி எவ்வளோ கிலோ?
இன்றைக்கி அதே தான்.
80 ரூபா தான், இறங்கலை. மட்டுங்களா?
ஆ சரி.
எப்போ மழை எப்போ பெஞ்சுது? காலைல பெஞ்சு,
காலைல ஒரு 5, 5:10 இருக்கும்.
காலைல தான் பெஞ்சிருக்கு.
காலைல நைட்டு போயிடலாம்.
நம்மளுக்கு எந்திரிச்சு பார்த்தா ஒரே இதுவாக இருந்துச்சு. ஓகே. ஆ முன்னாடி முருகா. ஆனால் கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்குது. ஆ இப்போ மழை பெஞ்சது தண்ணி பற்றிருச்சு. ஏன்னா வெயில் இப்படி அடிக்குது, சுரீர்னு அடிக்குது.
மழை பெஞ்சு முடிஞ்ச உடனே வெயில்.
வெயில் சுரீர்னு அடி காலையிலேயே மூஞ்சில். போய் தம்பியை குளிப்பாட்டணும். அடுத்து ரெடி பண்ணின்னு நெல்சன் மாணிக்கம் ரோடு. இன்றைக்கி வந்து என்னென்னா அங்கே போய் பேசலாம்.
நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இன்றைக்கி மன வளர்ச்சி குன்றியர் ஸ்கூலில் நம்மளுடைய கலை நிகழ்ச்சிகள் அண்டு அன்னதானம் இருக்குது. லண்டனில் ஒரு பிரதர் இருக்கார் பிரேம், அவருடைய பொண்ணு சஹானா. நேற்று அவர் பர்த்டே அவங்களுக்கு. சஹானா ஹாய் பர்த்டேமா. அதை முன்னிட்டு இன்றைக்கி வந்து நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் மன வளர்ச்சி குன்றியர் ஸ்கூலில் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி அன்னதானம் பண்ண போகிறோம். நான், வடிவேல் சேகர், செம்பு மதன், அஜித் செந்தில் எல்லாம் அங்கே வரோம். பசங்களுக்கு ஒரு கலை நிகழ்ச்சி மாதிரி பண்ணிவிட்டு அங்கே போன. இப்போ தம்பிக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு, நல்லா இருக்கியா தம்பி? ஓகே. கலை நிகழ்ச்சி ஒன்று நடத்திட்டு அங்கே இருந்துட்டு சரி என்ன சொன்னேன் மறந்துட்டேன். ஒரு 11 மணிக்கு போவோம், 1 மணிக்கு சாப்பாடு போடுறோம். ஸோ அந்த 2 மணி நேரம் அவங்கள ஒரு என்டர்டெயின் பண்ணிவிட்டு சந்தோஷப்படுத்துகிறேன். அந்த பசங்களை நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்ட்டு. நாமெல்லாம் எவ்வளோ நல்லாயிருக்கும், கடவுள் எவ்வளோ நம்ம நல்லா வச்சிருக்காரு, அதை நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நம்மளை அது வேணும் இது வேணும் அது இல்லை இது இல்லை சொல்கிறேன் இல்லையா? நாங்கள் போய் வீடியோ போடுறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மனசு கஷ்டமாக இருக்கும். மோட்டர் பண்ணிட்டேன். ட்ரீயே
ஆ
என்ன பண்ணுற?
பாய் பாய்.
ஆ இன்னைக்கு பிஸ்கட் பாருங்கள் அவ்வளோ இருக்குது. வச்சுக்கோடா. இன்றைக்கி அங்கே போகிறேன் இல்லையா, அங்கே இருக்க பசங்களெல்லாம் பிஸ்கட்டை கொடுத்தா அவ்வளோ பிஸ்கட் வச்சு நான் என்ன பண்ணுறது? நம்ம சாமிஜி சஞ்சீவி ராஜசுவாமிகள் சூரிக்கு பிஸ்கட் கொடுத்துருக்காரு. கொடு கொடு பாய் கொடு. அப்பாடி முருகா, குட் பாய். இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா உடம்பு?
ஆ
வலி எப்படி இருக்குது மாத்திரை போட்டு?
ஓகே.
அப்பா நேற்றுலாம் ஃபுல்லாக பயந்துட்டேன். சரி சூரியன், இந்த பிஸ்கட் எடுத்துன்னு போயிட்டு பசங்களுக்கு கொடுத்துடவா?
ம்
அந்த மன வளர்ச்சி குன்றியோர் அப்படின்னா மூளை வளர்ச்சி இல்லாத பசங்க நிறைய பேர் இருக்காங்க, கொடுத்துடவா?
ஆ
இவ்வளோ பிஸ்கட்டு சூர்யாவில் சாப்பிட முடியாது. ஒரே ஒரு பேக்கெட் வச்சுட்டு 4 பாக்கெட் எடுத்துட்டு அங்கே பசங்க கொடுத்துருவேன். அதை அங்கே கொடுத்துட்டு நான் அந்த வீடியோ எடுத்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
ஆ
என்ன சூர்யாவில் வர முடியாது, அதனால தான். Okay okay okay. தண்ணி குடி தண்ணி குடி தண்ணி குடி. கை தொட்டு பாரு, வலிக்குதா பாரு, கை தொட்டு பாரு, அமுக்கி பாரு, கையெடு கையெடு கையெடு. இந்த இடம் தானே? ஆமாம், வலிக்குதா? அமுக்கு. பரவாயில்லையா? ஓகேவா?
ஓகே.
கடவுள் வந்து கஷ்டப்படணும், அதிக கஷ்டத்தை தராது, ஒன்றும் பண்ண முடியாது. யார் வந்து சாமியை அதிகம் கும்பிட்றாங்களோ அவங்கள தான் அதிக சோதனை இருக்கும். நான் கூட சொல்கிறேன், அநியாயம் பண்ணுறவங்க நல்லா இருக்காங்க, நியாயமாக இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க சொல்கிறதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் இப்போ அவங்க நல்லா இருக்கலாம், ஃப்யூச்சரில் அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க.
நிறைய எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம மனசு ஏற்ற வேண்டியதுதான். இப்போ நல்லா இருப்பாங்க, அப்புறம் அவங்க நல்லா இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ நல்லவங்க கஷ்டப்படுறாங்களே, அதான் கடுப்பாக இருக்குது. ஆண்டவன் நல்லவங்களை சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான், கை விட்டுருவான். அள்ளி கொடுத்த அப்புறம் கை விட்டான்னா விடாட்டின்னா. அதே மாதிரி யாருக்கு கஷ்டம் அதிகம் வரும் அவங்க தான் கஷ்டம் நிறைய. பட்ட காலே படணுவாங்க. அந்த மாதிரி இவனே ஏற்கனவே நடக்க முடியாமல் இருக்கான், டியூபெல்லாம் போட்டு இவனு தான் கஷ்டம் அதிகம் வருது.
ம்.
ஃபேன் கொடு. ஃபேன் என்ன ஃபேன் தான். அந்த ஒரு ரெக்கை கொஞ்சம் பெண்டாக இருக்கும். அந்த ரெக்கை கொஞ்சம் லைட்டாக பெண்டாக இருக்கும். அது இந்த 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 ரெக்கை அது மாதிரி காற்று நல்லா வருது இல்லை, காற்று நல்லா வருது இல்லை. சொல்லு, யார் பெண்டு பண்ணது அதை?
பாபு.
நான் இல்லை, சூர்யா அதை பெண்டு பண்ணான். நான் ஒழுங்காக தான் இருந்தேன்.
பாபு பாபு.
சூரி சூரி.
நான் இல்ல பாபு.
சரி, ஓகே. சரி, அங்கே போயிட்டு சாப்பிடு. இங்கே அங்கே போய் சாப்பிடு, அங்கே போய் சாப்பிடு. இங்கே குளிப்பாட்டுறேன்.
அதான் கை காடு.
பெண்ட் ஆயிடுச்சு. தொடச்சேன், தொடர்பு ஸ்டூல் ஸ்லிப் ஆகிட்டு கை பெண்ட் ஆகிடுச்சேன். அங்கே பெண்ட் ஆகிடுச்சு பாருங்க. அதை சொல்கிறான். காற்று நல்லா வருது இல்லை?
ஆ.
கீழே ஒரு டேபிள் ஃபேன், டேபிள் ஃபேன் தொலைக்கும். நம்ம எங்கே கரெக்டாக இருக்குது. இப்போ நான் கிளம்பிட்டேன்னா டிஃபன் கொடுத்துட்டு குளிப்பாட்டி டிஃபன் கொடுத்து கிளம்பிட்டேன்னா இதோட 2 மணி ஆகும், 3 மணி ஆகும் தெரில. அங்கேயே சாப்பிட்ரு, பசங்களோட உட்காந்து சாப்பிட்ரு. ஓகே, பாய் சொல்லு.
பாய்.
ஃபாரின் மலேசியா, அமெரிக்கா உள்ளே போகிறேன்னு சொல்லு.
அயல்டுட்டு மலேசியா.
எங்கே போகிற? மலேசியா எங்கே இருக்குது? மலேசியா அங்கே இருக்கா? அவர் மலேசியா போகிறார்.
வேமன்.
விமானம். பாய் சொல்லு, பாய் சொல்லு. நான் ஒரு வேலை இருக்குது. உம்மனை விமானத்துக்கு போக ஆசை இருக்கா? போகலாமா? ஆ, பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், சூரிய விமானத்தில் போனோமா?
அக்கா அக்கா.
ஆ, பார்த்தீங்களா என்ன ஆகும்?
அக்கா.
ஆ, நான் மலேசியா போயிட்டு வந்து ஜலதோஷம் வந்துட்டேன். நான் ஜலதோஷம் எனக்கு வந்து, என் பேரனுக்கு வந்து, மருமகளுக்கு வந்து, என் பையனுக்கு வந்து, ஒய்ஃபுக்கு வந்து, இவனுக்கும் செம்ம கோல்டு.
பக்கம் மிஷின். பக்கம் மிஷின்.
என்னால் தான். ஆ ஆ
பக்கம் மிஷின் உக்கா.
ஆ, பக்கத்து என் பின்னாடி சீட்டில் ஒரு ஆள் உட்காந்தார் இல்லையா, கண்டினியூஸாக இருமுன்னு இருந்தார் அவர்.
ஆள் உக்கா.
இப்போ கண்டினியூஸாக இருந்தார். நான் போய் ஏரஸ் கிட்ட சொன்னேன், கண்டினியூ அவர் காஃப் பண்ணுறாருங்க சொன்னப்புறம் ஒரு மாஸ்க் இருந்து அவருக்கு தந்தாங்க.
லுக்கு லுக்கு லுக்கு. பக்கம் மிஷின்.
பயங்கரமாக இருமாருங்க, இப்படி கொல் கொல்னு இருமார் என் பேக் சீட்டில்.
பக்கம் மிஷின் உக்கா.
ஸோ அங்கே வந்து ஃப்ளைட்டில் வந்து காற்று போகிறதுக்கு வழி இல்லை. ஃபுல்லாக உள்ளே வந்து சென்ட்ரலைஸ்டு ஏசி, அது ஃபுல்லாக ஏசி போக்க. சென்ட்ரலைஸ் சொல்கிறேன், தப்பாக சொல்கிறேன். இது ஃபுல்லாக ஏசி, காற்று போகிற இடம் இல்லை. ஸோ இருமுனா என்ன ஆகும்? நான் வரப்போ ஒரு நாளில் எனக்கு உடனே கோல்டு எஃபெக்ட் ஆச்சு, செம்ம காஃப். எங்கள் ஒய்ஃப் காஃப் நிற்கிறதுக்கு ஒரு மாதம் ஆச்சு. இவனுக்கு வந்துச்சு இருமல், ஞாபகம் இருக்கா? இவனுக்கு செம்ம கோல்டு. ஸோ நம்ம அந்த மாதிரி இடத்தெல்லாம் போகிறப்போ நம்ம தான் எச்சரிக்கையாக இருக்கணும், மாஸ்க் எடுத்துன்னு போகணும். நான் கேஷுவலாக வந்துட்டேன். ஆனால் ஒரு காட்டு காட்டுச்சுங்க மலேசியா போயிட்டு வந்து நொந்தா போயிட்டேன். நான் போகிறேன் வர மாத்திரை போட்டேன். இவன் தான் ரொம்ப கஷ்டப்பட்டான். இருமல் இருமல்.
நான் அல் மாக்கஞ்ச.
மாஸ்க் எங்கன்னு கேட்பானா. நம்ம இருமுறோம், ஒன்றும் பிரச்சனை. இருமுனா என்ன ஆகும்னா, அந்த டியூப் இருக்கு இல்லையா, ஒரு வாட்டி இருப்போம் லொக் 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 லொக்குன்னு போயிட்டு போயிட்டு வரும். அடிக்கடி அந்த மாதிரி அவரப்போ உள்ளே வலிக்கிறப்போ இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யூரின் வர இடத்துல அவங்க பிளட்டு கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அதுக்கோசரம் இந்த எங்கேயும் வெளியே கூட்டின்னு போகிறதில்ல. அது ஷேக் ஆச்சுன்னா பிளட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வீல் சேரில் ஒரு வாட்டி கூட்டின்னு போயிட்டு நான் பட்ட அவஸ்தை இருக்குங்களே.
ஏன் மாக்கு போட்டுல?
ம்.
ஏன் மாக்கு போட்டுல?
ஏன் மாஸ்க் போடல கேளு. மாஸ்க் போடுங்க.
போட்டுங்க மாக்கு.
ஆ சரி, ஓகே, பாய் சொல்லு.
பாய்.
அப்புறமா நான் சொல்லுண்ணா. சரி, நீ உள்ளே போய் உட்காரத்துக்குள்ள நான் கொஞ்சம் மேலே சாமான் கொஞ்சம் தேய்க்க வேண்டியிருக்கு, துணி காய போட வேண்டியது போட்டு வந்துடுறேன். ஓகேவா? பாய் சொல்லு.
Okay bye. அயல் டு வாங்க வீடு.
எல்லாம் வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்க. மேலே கொஞ்சம் சில்லறை முடிச்சுட்டு வந்துடுறேன்.